ஆதரவு கொடுத்த அந்த அனைத்து தமிழக அரசியல் தலைவர்களுக்கும், வர்த்தக சங்கங்களுக்கும், விவசாய சங்கங்களுக்கும், தொழிற்சங்கங்களுக்கும், எங்கள் சமூக எங்கள் பகுதியில் உள்ள அனைத்து சமூக மக்களுக்கும், மாணவர்கள் மாணவிகளுக்கு, வாகன ஓட்டுநர் அனைவருக்குமே நாங்க வந்து இந்த சமயத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்க தான் இன்னைக்கு மத்திய அமைச்சர்கிட்ட பேசுனீங்கல்ல, என்ன நீங்க அமைச்சர்கிட்ட எதனால இந்த திட்டத்தை கைவிடணும்னு பேசுறீங்க?
ஆமா சார், ஆமா. இந்த பகுதியில வந்து எங்க பகுதியில வந்து இது இருக்கு, கோயில், குளங்கள், பல்லுயிர்த்தலம் இருக்கு, பழமையான கல்வெட்டுகள் இருக்கு, நிறைய இருக்கு. அழகர் மலை இருக்கு, ஆறுபடை முருகன் கோயில் இருக்கு, குடவரை கோயில் இருக்கு, சமணர் படுக்கை இருக்கு, அரசம்பட்டி பெருமாள் கோயில் இருக்கு, இளமநாயகன் கோயில் இருக்கு, பல கோயில்கள் இருக்கு. எங்க தரப்பு எங்க ஏரியா வந்து ஒருபோக விவசாய சங்கங்கள். எங்களுக்கு முழுமை வந்து விவசாயம் மட்டும்தான். எங்களுக்கு வந்து நான் எங்களுக்கு தவிர வேற எதுவும் தொழில் தெரியாது, எதுவும் தெரியாது. எங்களுக்கு வந்து விவசாயத்தை காக்கணும், எங்களுக்கு வந்து திட்டத்தை முழுமையா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரத்து தர வேணும்னு கேட்டிருந்தோம் அமைச்சர் கிஷன் ரெட்டி அவங்கள்ட்ட. அவங்க சொல்லிட்டாங்க 100% உறுதியா இந்த பகுதியில இந்த திட்டம் செயல்படுத்த மாட்டோம்.
இல்ல, என்ன எக்ஸாக்டா என்ன சொன்னார்? பிரைம் மினிஸ்டர் பார்த்து எப்போ அந்த திட்டம் ரத்து செய்யப்படும் சொல்லி
ஆமா, அதுக்கு நான் கேட்டோம். எங்களுக்கு வந்து வாய்மொழி உத்தரவு வேணும்னா இப்ப இது ஜிஓ வேணும்னு கேட்கப்ப வந்து நான் இன்னைக்கு இரவுக்குள்ள வந்து பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சுட்டு நாளை உங்களுக்கு உறுதியான தகவல், உறுதிப்படுத்த தகவல் உறுதியா உங்களுக்கு கிடைக்கும், நீங்க அதை வாங்கின பிறகு நீங்க ஊருக்கு செல்லலாம்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லிட்டு சொல்லுங்க.
இது வந்து எப்படின்னா நம்ம மக்களுக்காக தான் திட்டங்களுக்காக மக்கள் இல்ல. எங்களுக்கு வந்து நாங்க இருக்க எங்கள் விவசாயம் தான் எங்கள் வாழ்வாதாரம், எங்க வாழ்வாதாரம் இந்த அளவுக்கு இருந்தா போதும். எங்க விவசாயத்தை அழிச்சிட்டு தான் இதுக்கு மேல போகணும்னு நினைக்கிறது எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு விவசாயம் இருந்தா போதும்.
விவசாய பகுதிகளை அழிக்காம எந்த ஒரு திட்டமும்
ஒட்டுமொத்தமா tamilnadu ல எங்கேயுமே விவசாய பகுதிகளை அழிச்சு எந்த திட்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி உள்ள வலியுறுத்தலாம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க வந்து விவசாயிகளுக்கு என்ன பண்ணமோ பண்ணிடுவோம், நல்லதும் பண்ணுவோம், பண்ணித்தரோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இதுல உள்ள சூழ்ச்சிகள் எல்லாத்தையுமே சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து ஆக்ஷன் எப்போ விட்டது, எப்ப இது வந்துச்சு, ஜூன்ல ஒரு ஆக்ஷன் பண்ணா அப்ப கம்பெனி யாரும் கலந்துக்கல.
அதெல்லாம் மீடியால நாங்க சொல்ல முடியாது.
அதுக்கப்புறம் நவம்பர் 7 உங்களுக்கு வந்து ஆக்ஷன் வந்துச்சு. நாங்க அதுக்கப்புறம் அந்த பேப்பர்ல வந்து இந்த மக்கள் திரண்டு நீங்க போராட்டம் பண்ணீங்க, உங்க போராட்டத்துல இது ஒரு இந்தியாவுக்கே ரோல் மாடலான ஒரு போராட்டம், எந்த ஒரு அரசாங்க சொத்துக்கும் எந்த ஒரு பைசா சேதாரம் இல்லாம நடத்துனீங்க, அதனால வந்து இந்தியாவுக்கே ரோல் மாடலான இது, நாங்க முழுமையா வரவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க உறுதியா அந்த இதை வாங்கிட்டு நாங்க உங்களுடைய கொண்டு நாங்க அவங்க நம்பி திட்ட போராட்டங்களை ரத்து பண்ணிட்டு காத்திருந்தோம். அவங்க சொன்ன மாதிரியே அந்த வர முடியாத சூழ்நிலைனால kishanreddy அவங்க வர முடியாத சூழ்நிலை டெல்லிக்கு வந்து மிக அவசரமாக ரெடி பண்ணாங்க. ஒரு 5 பேர் வந்து நீங்க வரணும்னு சொல்லி கேட்டாங்க. நாங்க இந்த மாதிரி எங்க பக்கத்துல ஆள் இல்லை, ரெண்டு பேர் சேர்த்து விடுன்னு சொல்லி சொல்லிருந்தோம். இப்ப வந்திருக்கிறது வந்து எல்லாருமே விவசாயிகள் தான். இங்க இருக்கிற விவசாயிகள், விவசாய சங்கத்தை கலந்துக்கிட்டவங்க, விவசாய சங்க நிர்வாகிகள் இருக்கு, விவசாய சங்க நிர்வாகிகள் இருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க.
நாங்க கூட மல்டி மில்லியன் தொழிலதிபர்கள்.
அம்பலார்கள் வந்திருக்காங்க, பொதுமக்கள் வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. ஆகையால் வந்து அது அன்னைக்கு நடந்த பிரஸ் மீட் வந்து ஒரு சிலர் இந்த அரசியல் சூழ்ச்சியில அந்த இது கொடுத்தது, அது வந்து அவங்களே மறுப்பு சொல்லி எங்க வீடியோ அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரி நாங்க பேசின தப்பு, நல்லபடியா போயிட்டு நம்ம பக்கத்துக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுவே போதும்னு சொல்லியிருக்காங்க. மித்தபடி எதுவும் இல்லை, அது ஒரு கான்ட்ரவர்சி எடுத்துக்கலாம்.